இல்லை, நல்லா உயிரோடு தான் இருக்கிறாரு. பட்டு எல்லாரும் இந்த வயது மூப்புன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
அதுக்கு என்ன சார் காரணம்?
சார் அடிப்படையில் காரணம்னா இப்போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து வயது மூப்பு, அதுக்கப்புறம் வந்து அவங்க உடல் பலவீனம் அடைகிறதுக்கு பழக்க வழக்கம். அவருடைய சமகாலத்தில் பயணித்த பல நடிகர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க, இவர் நல்லா உலக்க மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்ந்த சூழல், அவருடைய பழக்க வழக்கங்கள், உடல் ரீதியாக அவருக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், நோய், இதெல்லாம் வந்து அவர் வந்து இப்போது இந்த சூழ்நிலை இருக்கிறாரு, ஒரு படுக்கையாக இருக்கிறாரு, அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார். sudhakar கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசிகைகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு நடிகர் அந்த காலத்தில். அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் இருந்தது. யாரெல்லாம் வந்து ரசிகைகள் எங்களுக்கு நிறைய பேர் வந்து ஃபீமேல் ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க சொன்னவங்களுக்குலாம் கொஞ்சம் வயிற்றுல புளியை கரைக்க வச்சார். சில வேண்டுதெல்லாம் பண்ணுவாங்க, சில சாங்கியம் சடங்குலாம் பண்ணுவாங்க. மது பழக்கங்களுக்கெல்லாம் வந்து மது பழக்கன்றதை விட மது விரும்பி ஆயிட்டார். மது விரும்பியானதுனால அதுக்கப்புறம் மது விரும்பியானா அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் வரதானே செய்யும். நாங்கள் நல்லா இருக்கணுக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது இல்லையா? அப்போது வந்து மது விரும்பியான பிறகு அந்த உடலில் இருக்க ஆர்கன்லாம் போன பிறகு அப்புறம் சிக்காயிட்டாரு அப்படின்னு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 வருஷம் வந்து
ஓகே, இப்போ அவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது இக்கட்டான சூழ்நிலையில தான்
ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன் சொல்லி சொன்னாங்க. ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன் தான் ஆயிடுச்சு அவருக்கு. வந்து இந்த கல்லீரல் பிரச்சனை, இதோ கொஞ்சம் உடலில் இருக்கிற சில ஆர்கன் பிரச்சனை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் நினைச்சிருக்காங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம்.
தமிழ் சினிமாவினுடைய சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு ரஜினி, அன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவினுடைய சூப்பர் ஸ்டாரா sudhakar தான் சொல்லப்பட்டதா வந்து கேள்விப்பட முடியுது. kizhakke pogum railலாம் கேடிவியில் பார்த்ததா ஒரு ஞாபகங்கள். ஆனால் இன்னைக்கு sudhakar வந்து இருக்காரா இல்லையா, நான் இருக்காரா இல்லையானா ஃபீல்டில் கேட்கல, உயிரோடவே இருக்காரா இல்லையா, ரொம்ப உடல் நலிவடைந்து காணப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடியுது. ஃபர்ஸ்ட் இந்த செய்திகள் உண்மையா? அவர் எப்படி இருக்காரு?
இல்லை, நல்லா உயிரோடு தான் இருக்கிறாரு. பட்டு எல்லாரும் இந்த வயது மூப்புன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
அதுக்கு என்ன சார் காரணம்?
சார் அடிப்படையில் காரணம்னா இப்போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து வயது மூப்பு, அதுக்கப்புறம் வந்து அவங்க உடல் பலவீனம் அடைகிறதுக்கு பழக்க வழக்கங்கள். ஒன்று வயது மூப்பு, இல்லைன்னா பழக்க வழக்கம், ரெண்டை தாண்டி வேறு என்ன இருக்க போகுது இல்லையா? இப்போ நீங்கள் கேட்பீங்க, அவர் வந்து அவருடைய சமகாலத்தில் பயணித்த பல நடிகர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க, இவர் நல்லா உலக்க மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்ந்த சூழல், அவருடைய பழக்க வழக்கங்கள், உடல் ரீதியாக அவருக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், நோய், இதெல்லாம் வந்து அவர் வந்து இப்போது இந்த சூழ்நிலை இருக்கிறாரு, ஒரு படுக்கையாக இருக்கிறாரு, அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு தானே தகவல். 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து அவரை பற்றி நிறைய செய்தி வந்து. அதில் என்னென்னா ஒரு சில படம் ஹிட் படங்களை நடிச்சிட்டாங்கன்னா அவருக்கும் சரி, அப்புறம் இந்த ஒருதலை ராகம் சங்கர் சரி, அப்புறம் வந்து கண்ணன், அந்த காதல் ஓவியம் கண்ணன், இவங்கெல்லாம் ஒரு சில படங்களை நடித்து ஒரு பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படத்தில் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு காணாமல் போயிடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுக்க முடியும்.
இப்போ ஒருதலை ராகம் சங்கர்லாம் அதுக்கப்புறம் இல்லை.
அதுக்கப்புறம் படம் இல்லையே.
அந்த வெற்றி அவங்களுக்கு ஒரு போதையை கொடுக்குதா?
அப்படிதான் போதையெல்லாம் கிடையாது. அந்த வெற்றிக்கு வந்து அடுத்த வாய்ப்பு இல்லாத போது கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நடிக்கிறதுல தான் இவர் sudhakar நடிச்சிருக்கார். sudhakar பிறந்தது ஆந்திரா இருந்தாலும் கூட நிறைய தெலுங்கு படங்கள்ல அவர் நடிச்சிருக்கிறாரு. தமிழ் படத்தில் வந்து ஒரு sudhakar வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த பெண் ரசிகை, அதாவது ரசிகைகள் இருக்கிறாங்கல்ல, ரசிகைகளால் வந்து ஈர்க்கப்பட்ட நடிகர் sudhakar. இப்போ நீங்கள் கேட்டதுனால வந்து கேட்டால் சூப்பர் ஸ்டார்களுக்கெல்லாம் அன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கி எப்படி வந்து புதுசாக ஒரு நடிகை வந்தால் எப்படி பதறானுங்க. இப்போது கேபிஒய் பாலா வந்தால் எப்படி வந்து சிவகார்த்திகேயன் வந்து பதறாரு, எப்படி சிவகார்த்திகேயன் வந்து கொஞ்சம் கிளிக் ஆன உடனே எப்படி தனுஷ் பதறாரு, இப்போ தனுஷ் வந்த உடனே எப்படி வந்து இந்த பக்கம் வந்து விஜய்
ஜூனியர்ஸ் வந்து சீனியருக்கு பயம் கொடுக்குறாங்க
ஒரு புதுசாக ஒருத்தன் வரான்னா அவன் வந்து நம்மள இருக்கிற நம்ம வாய்ப்பு போயிடுமோன்னு சொல்லிட்டு அது எல்லாருக்குமே உண்டு. ரஜினிகாந்த் பதறினாரு, கமலை பார்த்து பதறல, கமலை பார்த்து பதறல.
sudhakar க்கு.
நளினிகாந்த்னு ஒருத்தர் வந்தார், விஜயகாந்த்னு ஒருத்தர் வந்தார், உங்களுக்கு தெரியும் நளினிகாந்த் தெரியுமா? நளினிகாந்த்னு ஒருத்தர் வந்தார், விஜயகாந்த்னு ஒருத்தர் வந்தார். இவங்களை பார்த்து வந்து ரஜினிகாந்த் பதறினார். ஸோ கமலுக்கும் இவருக்கும் வந்து என்னன்னாக்கா இணைந்து பணியாற்ற முடியாதுன்னு ஒரு ஒரு இவங்களுக்குள்ள ஒரு அந்த புரிதல் வருது. நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக பயணிக்கிறது தான் இனிமேல் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ தனித்தனியாக பயணிக்கும் போது இந்த மாதிரி நடிகர்கள் வந்தாங்கன்னா ஏன் கமலுக்கு கூட அந்த பதற்றம் உண்டு இல்லைன்னு வேணா இப்போ சொல்லலாம், வேணா. அந்த காலகட்டத்தில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ராஜ்குமார்னு ஒருத்தர் இருக்கிறார், உங்களுக்கு வந்து ஸ்ரீபிரியாவுடைய கணவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கமலோட டூப்புன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கமல் மாதிரியே இருப்பார் தோற்றம் சொல்கிறேன். அந்த காதல் பரிசு படத்தில் கூட பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து கமல் தான் வந்து அம்பிகா வந்து ரேப் பண்ண மாதிரி வந்து அவங்க நினைப்பாங்க, அம்பிகா நினைப்பாங்க. ஆனால் அவர் ரேப் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரியான சாயல் உள்ள ராஜ்குமார் தான் நினைக்கிறார் பேர், ஸ்ரீபிரியாவோட கணவர், அவரை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் கமலுக்கும் அந்த பதற்றம் உண்டு, எல்லாருக்குமே. அந்த வகையில் 70களில் வந்து பயணித்த நடிகர்களை வந்து 78ல் வந்து kizhakke pogum rail, அது மிகப்பெரிய வந்து என்ன பிளாக் பஸ்டர் கேட்டால் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவை உழுக்கின படம் அது.
அதான் ஃபர்ஸ்ட் படமா?
மொழியாக்கமும் பண்ணியிருக்கிறாங்க தெலுங்கில் வந்து பல மொழியாக்கம் பண்ணால் கூட தமிழில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு கதையாக பார்க்கப்பட்டது. சாதியோட இப்போ எடுக்கிறாங்க இல்லையா, இந்த ஆணவ கொலைகள்லாம் இருக்கு இல்லையா, காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா வேலை இல்லாதவெல்லாம் அதான் பண்ணிட்டு தானே இருக்கிறானுங்க. அந்த மாதிரி வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவரம் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியோட மகனாக தான் sudhakar நடிச்சிருப்பார். அந்த அவர் வந்து நாட்டாமை, அந்த ஊர் பெரிய ஒரு மனிதர் இருக்கார், நாட்டாமை சொல்கிறாங்க இல்லையா, அவருடைய பொண்ணை வந்து இவர் வந்து காதலிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ இவர் வந்து வேலைவாய்ப்பு தேடி மும்பை போய் அங்கேருந்து மும்பையில் இருந்தபடியே வந்து இவங்களுக்கு கடிதம் எழுதுவார். யாருக்கு கடிதம் எழுதுவார்? ராதிகாவுக்கு.
எப்படி?
எப்படின்னா, இதெல்லாம் யாருக்காவது யோசனை வருமானு பாருங்கள். ஏன் அந்த படம் வந்து ஹிட் ஆச்சுன்னா இது ஒரு காரணம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் ரயில் வந்து போகுது இல்லையா, அந்த ரயிலுக்கு பின்னாடி வந்து இவர் வந்து இப்போல்லாம் எடுத்தால் நீங்கள் யாகத்துக்கு கிண்டல் பண்ணுவீங்க சார்.
ஆமாம் ஆமாம். இல்லை, பெய்கிற மழைக்கு இதெல்லாம் எங்கே சார்?
இப்போ பார்த்தீங்களா, உடனே பாருங்க, அது எப்படிங்க மும்பையிலேருந்து வர வரைக்கும் அது வந்து அழியாமல் அப்படியே வந்தது, இடையில மழை வந்திருக்காதா அப்படிலாம் கேட்பீங்க இல்லையா? மழை வரும் அந்த படத்தில், எப்படி வரும்ன்றதை சொல்கிறேன். இவர் எழுதி அனுப்புவார். என்னன்னு கேட்டினா, நீ நலமா நான் நலம் அந்த மாதிரி சொல்கிறேன். அதே மாதிரி இவங்க பதிலுக்கு வந்து இவங்க இப்படி தான் வந்து அந்த படத்தில் வந்து, அதாவது பாரதி ராஜா கிண்டல் பண்ணல, பாரதி ராஜா வந்து அற்புதமான காதல் படங்களெல்லாம் வந்து படைச்சிருக்கிறாரு. அவர் எடுத்த பல படங்கள், காதல் படங்களை பார்த்து அந்த காலகட்டத்தில் வந்து லவ் பண்ணவங்களாம் வந்து உண்டு. நான் சொல்கிறது 80களில் சொல்கிறேன். ஸோ இப்படி வந்து அவர் வந்து மும்பையில் இருப்பார். அவர் அங்கேருந்து கடிதம் எழுதி அனுப்புவார். இவங்க வந்து கடிதம்னா நீங்கள் வந்து அந்த ட்ரெயினுக்கு பின்னாடி எழுதி அனுப்புவாங்க. ஸோ இப்படிலாம் நடந்துச்சு, சரிங்களா? இது வந்து அந்த படத்தில் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி மழை பெஞ்சா நிறைய, அது ஆனால் மழையில் வந்து மழை பெஞ்சுதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் வந்து மும்பையிலேருந்து அந்த தகவல் இவங்களுக்கு வரும் ட்ரெயினில், இவங்க அந்த தகவல் இப்படி இருந்தது.
இப்போ இவ்வளோ வெற்றிகளுக்கு பிறகு sudhakar வந்து எங்க மிஸ் ஆகி அந்த பழக்கத்துக்குள்ள போனாரு?
இல்லை, அது வந்து என்னன்னா, முதல்ல இந்த படத்தை சொல்லிடுறேன். இந்த படத்தில் வந்து ஏன் வந்து, அதாவது sudhakar நடிகர் வந்து எப்படி வந்து இந்தியா முழுவதும் அறியப்பட்ட நடிகர், அது அதுவும் சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து ஒரு அறியப்பட்ட நடிகராக இருக்கிறாரு. எப்படி பெண்களால் வந்து அவர் வந்து கொண்டாட, முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். sudhakar உடைய வந்து ரசிகர்கள்ன்றத ரசிகைகள் அதிகம். எப்படி மோகன், மைக் மோகனுக்கு எப்படி ரசிகைகள் அதிகமாக அந்த மாதிரி ரசிகைகள் அதிகமானாங்க. காரணம் என்னென்னா, அவர் நடித்த ஒரு 2 படம், ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து kizhakke pogum railல வந்து 2 படங்களில் சொல்கிறேன் நான். நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட 600 படம் நடிச்சிருக்காரு. கதாநாயகனாவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30 படத்துக்கிட்ட நடிச்சிருக்காரு தமிழ்லேயே. ஆனால் வந்து அந்த படத்தை வந்து கேட்டினா கடைசி காட்சியில் வந்து கேட்டினா வந்து ஒரு கிளைமாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக புரட்சிகரமான ஒரு கிளைமாக்ஸ் இது kizhakke pogum railல. என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை வர்றதுக்கு சில வேண்டுதல்லாம் பண்ணுவாங்க, சில சாங்கியம் சடங்குலாம் பண்ணுவாங்க. அந்த ஊரில் வெள்ளம் வந்துடும். வெள்ளம் வந்து வெள்ளம் மழை நிற்காது, பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடக்கூடாது இல்லையா? அப்போ அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சாங்கியம் பண்ணணும், சடங்கு பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, சீட்டு எழுதி குலுக்கி போடுவாங்க அந்த கன்னி பெண்களை, திருமணமாகாத பெண்களை. எந்த பெண் வந்து சீட்டில் வராங்களோ அந்த பெண் வந்து வந்து நிர்வாணமாக விளக்கு ஏற்றிக்கிட்டு நகர்வலம் வரணும், சரிங்களா? வந்து ஊரை சுற்றி வரணும். அப்போ ஊரை சுற்றி வரணும் வந்து பார்த்திங்கன்னா, அப்போ யார் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊர் நாட்டாமையோட பொண்ணே வந்துடுவாங்க. ஸோ நாட்டாமையோட பொண்ணு வந்து யாருன்னு கேட்காதீங்க, சரிங்களா? நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க, சரிங்களா? ஏன்னா இப்போல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியல. இப்போ சொன்னாக்கா வந்து கேட்டால் இவருக்கு எப்பவுமே எங்கள் மேலேயே ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறாரு, இந்த cheguvera எப்பவுமே அப்படி தான் அப்படின்வாங்க, சரிங்களா? அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க சில பேர் சப்போர்ட் வந்துடுறானுங்க. யார் இந்த ஒரு 3 பேர் இருக்கிறானுங்க பாருங்க, இவர் நடிகைகளையே எப்பவுமே குறை சொல்கிறாரு. அந்த படத்தில் யார் கதாநாயகன்னு பார்த்துங்க, அவங்க என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா வந்து நிர்வாணமாக வந்து விளக்கேற்றி ஊரை சுற்றிட்டு வரணும். அப்போ வந்து நான் கேட்டிங்கன்னா அந்த வந்து அந்த மாதிரி ஒரு வரும்போது அப்போ தான் sudhakar வந்து ரிட்டர்ன் வந்துடுவார்.
ரிட்டர்ன் வந்து மிட் நைட் வரும்போது அவருடைய வேட்டியை அவிழ்த்து என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா வந்து தன்னுடைய காதலியை அப்படியே அணைச்சி அப்படியே வந்து போர்த்தி பத்திரப்படுத்தி கூட்டு போயிடார். இது கிளைமேக்ஸ்.
ம்
இந்த கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்கும் அவர் மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதை. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து இப்படி வந்து இவர் வந்து தன்னுடைய காதலியை வந்து இப்படி வந்து பாதுகாத்து கூட்டு போகிறாரே அப்படின்னு அந்த படம் ஒன்று.
ம்
அதுக்கப்புறம் அவர் நடித்த எல்லா படம் நிறமாறாத பூக்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஆமாம், சூரியலாத சித்திரம்.
சுவரில்லா சித்திரங்கள்,
சூரியலாத சித்திரங்கள் வந்து பாக்கியராஜ் படம்.
பாக்யராஜ் சார்.
அது கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு ஒரு கையாலாகாத ஒரு காதல்னா இருப்பார், உண்மையாக தான் இருப்பார். அவருக்கு வேலை வாய்ப்பெலாம் இல்லாது அந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே வேலை வாய்ப்பெலாம் இப்போ கிடையாது. இப்போ தான் எல்லாரும் ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க. அப்போல்லாம் வந்து காதலியை காப்பாற்றுறது இல்லை, பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்கே வேலை வாய்ப்பெலாம் இல்லாத காலகட்டம் அது. அப்போது வந்து காதலி வந்து கைப்பிடிக்கணும்னா வேலைக்கு போகணும், வேலை வாய்ப்பு இல்லாதனால காதலியோட குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க தாயார் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஸ்லிப்பானவங்களாக இருப்பாங்க. ஸ்லிப்னா என்ன, அது வந்து கணவனை இழந்து வேற ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஒப்பாட்டியாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய காதலியும் வேறு வழி இல்லாமல் அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது அந்த சூழல் அவாய்ட் பண்ணுறதுக்கு விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி கதையை முடிச்சிருப்பார் அந்த படத்தில். அதில் வந்து இவர் வந்து ரோல் நடிச்சிருப்பார். தன் காதலி குடும்பத்தோடு சேர்ந்து அவனும் வந்து ஒரு வசதியான வீட்டு பிள்ளை தான், ஆனால் வந்து பெற்றோர்கள் புறக்கணிக்கப்பட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் காதலிக்காக அவரும் சேர்ந்து இது பண்ணாங்க. அதெல்லாம் வந்து தான் sudhakar கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசிகைகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு நடிகர் அந்த காலகட்டம். அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் இருந்தது. யாரெல்லாம் வந்து ரசிகைகள் எங்களுக்கு நிறைய பேர் வந்து ஃபீமேல் ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க சொன்னவங்களுக்குலாம் கொஞ்சம் வயிற்றுல புளியை கரைக்க வச்சார் யார், sudhakar. அந்த மாதிரி நிறைய படங்கள் இன்னும் வந்து மாந்தோப்பு கிளியன்னு ஒரு படம், இந்த மாதிரி வந்து ஒரு. ஆனால் என்னென்னா அவர் அந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சு. என்னென்னா இவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ கிடையாது. இப்போ கமல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இடையில வந்து கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணுற மாதிரிலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் கமல் பண்ணக்கூடிய அந்த ஸ்டண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கவே கஷ்டமாக தான் இருக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னா அப்போ ரஜினி வந்து வேறு மாதிரி பண்ணிட்டு இருந்தார், ஸ்டைலாக ஸ்டண்ட்டு காட்சிலாம். இப்போ வந்து அதாவது ஜெய்சங்கருக்கு பிறகு வந்து ஸ்டண்ட்னா யாருன்னா அது வந்து ரஜினி தான் ஆயிடுச்சு. கமல் வந்து இப்போ கிடையாது. இதுக்கிடையில் நடுவில் உங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் குறுக்க நடுக்க ஓடிட்டு இருந்தாங்க. யார், சிவகுமார் வந்து அந்த காலகட்டத்தில் சிவகுமார், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீகாந்த், விஜய், இவங்கெல்லாம் வந்து குறுக்க மடுக்க ஓடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்துட்டார்.
ம்
இப்படி. ஆனாலும் இவர் வந்து என்னன்னா வந்து sudhakar னா தமிழ் ரசிகர்களுக்கு ரசிகைகளுக்கு வந்து பரிச்சயமான ஒரு மனிதராக இருந்தார். அதுக்கப்புறம் தெலுங்கு படங்களில் வாய்ப்பு இல்லாதனால அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து காமெடி பண்ணுறேன்ற மாதிரிலாம் சிலது பண்ணார். காமெடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி.
ரஜினி படத்துல அதிசய பிறவில ஒரு
ஆமாம் ஆமாம், காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணார் பாருங்க. அது சகிக்கலை, நம்மளால் முடியல, ஏற்றுக்க முடியல.
சார் அந்த பழக்க வழக்கங்கள் சார்.
அது பழக்க வழக்கம் நீங்கள் கேட்குறீங்க, புரியுது, என்ன உங்களோட ஆர்வம் எனக்கு புரியுது. முதல்ல இது முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். ஸோ இது வந்து படம் இந்த காமெடி பண்ணன்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் தெலுங்கில் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஒரு காமெடி இப்போ விவேக் பண்ணுறாரு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு காமெடி வந்து அங்கே வந்து ஒர்க் அவுட் ஆகி கிட்டத்தட்ட அதனால தான் அவர் 600 படத்தை எட்டினதுக்கு காரணமே அப்படிதான்.
ம்.
யாராவது சொன்னால் நம்புவாங்களா? 600 படம் வந்து sudhakar நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தமிழில் வந்து அவ்வளோ கிடையாது தான். அதிகபட்சம் தமிழில் தான் கேட்டால் ஒரு 50-60 படம் தான் நடிச்சிருப்பார். ஆனால் வந்து 600 படம் தெலுங்கு படங்களை வந்து என்ன தெலுங்கு தான் ஒரு தாய் வந்து பூர்வீகம், அதனால் அது நடித்தார். அதுக்கு பிறகு வந்து நான் கேட்டால் அவர் வந்து மது பழக்கங்களுக்கெல்லாம் வந்து மது பழக்கன்றதை விட மது விரும்பி ஆயிட்டார். மது விரும்பியானதுனால அதுக்கப்புறம் மது விரும்பியானா அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் வரதானே செய்யும். நாங்கள் நல்லா இருக்கணுக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது இல்லையா? அப்போது வந்து மது விரும்பியான பிறகு அந்த உடலில் இருக்க ஆர்கன்லாம் போன பிறகு அப்புறம் சிக்காயிட்டார் அப்படின்னு ஆச்சு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 வருஷம் வந்து ஃபுல் பிஸியாக இருந்து நிறைய படங்கள் வந்து ஆமாம்மா 70s இல்லை, 70s 72 80s வந்து ஹீரோவுக்கான மெட்டீரியலாக இருந்தார்.
70s 80s.
பட் 80ஸ்க்கு பிறகு வந்து நான் 90கெல்லாம் ஏன் லேட்டஸ்ட்டாக கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு படம் வந்துல்ல, அதில் வந்து ஒரு ரோல் பண்ணியிருப்பார்.
ம்.
அதில் வந்து சின்ன சின்ன ரோல், நீங்கள் ஒரு படத்தில் 600 படத்தை நடிச்சிருக்காருன்னா ஒரு சின்ன சின்ன கேரக்டரில் வந்து நடித்தா அப்படியே கடகடன்னு ஓடிடும், சரிங்களா? அதனால் வந்து ஒரு கெரியரில் வந்து தெலுங்கு படங்களில் நிறைய சின்ன சின்ன ரோலை நிறைய நடிச்சிருக்காரு. அதில் உங்களுக்கு தெரியல, சின்ன சின்ன ரோல் நடிச்சோன்னா அதுக்கான தொகையை கொடுப்பாங்க. அப்படியே வந்து லைஃப் இருக்காருன்னா வந்து மது பழக்கத்துக்கு தான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸாக இருந்தார். இப்போவும் வந்து சீரியஸாக இருக்கார். வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வழக்கமாக தொடர்ச்சியாக நடக்கிறது தான். ஹாஸ்பிட்டல் போகிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மறுபடியும் வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி தான் இருக்கிறார்.
ஓகே. இப்போ அவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது இக்கட்டான சூழ்நிலையில தான்.
ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன் சொல்லி சொன்னாங்க. ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன் தான் ஆயிடுச்சு அவருக்கு. வந்து இந்த கல்லீரல் பிரச்சனை, இதை வந்து உடலில் இருக்கிற சில ஆர்கன் பிரச்சனை சொன்னாங்க. அந்த டைமில் வந்து யாரும் வந்து இதை வந்து பெருசாக பேசலை. ஏன்னா வந்து இங்கே வந்து அவ்வளோ வந்து அவருக்கு வந்து மார்க்கெட் கிடையாது. தெலுங்குல ஆந்திராவில் வந்து பெரிய செய்தியாக வந்து ஆந்திர ஊடகங்கள் தான் முதல்ல செய்தியாக வெளியிட்டாங்க, யூடியூப் தான் வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து இங்கே இருக்கிற சில சேனல்கள் வந்து அந்த மாதிரி sudhakar வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து அட்மிட் ஆகிருக்கிறாரு அப்படின்ற செய்தி தான் விட்டாங்க. இப்போவும் கூட வந்து கேட்டால் இந்த செய்தி வந்து கேட்டால் அங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து இந்த செய்தியை வெளியிட்டு ஒரு காணொலி வந்து பிறகு அதுக்கப்புறம் இங்கேயும் பேசப்படுறாரு.
ஓகே.
ஆனால் பொதுவாக வந்து ஒரு என்ன சொன்ன நல்ல ஒரு பெரிய தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு யாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மறக்க முடியாத ஒரு நடிகராக இருந்தாருன்ட்டு உண்மை, அது உண்மை. வாய்ப்பு கொடுத்துருந்தாருன்னா இன்றைக்கி வந்து எப்படி வந்து மைக் மோகன் எப்படி அவருடைய கெரியர் வந்து இதுவாச்சோ அதே மாதிரி தான் இவரையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு டார்க் ரூம் போயிட்டார் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். பட் ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஹீரோ மெட்டீரியல் இல்லைன்னா கூட வந்து காமெடி இல்லை சைடு ஆக்டர் ஏதோ ஒரு ரோலில் வந்து ஒரு தொடர்ந்து அந்த வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.